அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, நேரம் 7:08:33 அடிப்படையில் ஏப்ரல் கான்ட்ராக்டோட ஃபியூச்சர் கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 22,844 வர்த்தகமாயிட்டிருக்கு. இது வந்து நம்மளுக்கு ஒரு கேப் அப் வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத தெரிவிக்கிறது. நேற்றைய ஏப்ரல் 25ஆம் தேதி முடிவுற கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முடிவுற்ற விலை 22,748. அப்போ நம்மளுக்கு 22,850 அப்படிங்கும்போது அதற்கு முந்தைய நாள், அதாவது நேற்றைய நாளில் அதிகப்படியான வர்த்தகம் நடைபெற்ற விலை பார்த்தீங்கன்னா 22,773. இதற்கு மேலே ஓப்பன் அப்படிங்கிறது தான் கேப் அப். பாசிட்டிவ் ஓப்பன் அனைத்துமே கேப் அப் கிடையாது. முந்தைய நாள் என்ன வர்த்தகமாகிறதோ அதற்கு மேலே ஆரம்பமாகக்கூடிய விலைதான் நம்மளுக்கு வந்து கேப் அப் அப்படின்னு சொல்லப்படும். அப்போ இந்த கேப் அப் ஆனதுக்கப்புறம் தான் ஓப்பன் ரேஞ்ச் நம்மளுக்கு வந்துட்டு இயங்க போகிறது. அப்போ ஓப்பன் டு ஹை லோ அப்படிங்கிறது முக்கியம். இன்னைக்கு ஓப்பன் ஹை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஓப்பன் டு ஹை அல்லது ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தொலைவு அதிகமாக இல்லாமல் குறைவாக இருந்துருச்சுன்னா ஓப்பன் டு லோ லென்த் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி open low open to low குறைவான வித்தியாசமாக இருந்ததுன்னா ஓப்பன் டு ஹை தூரம் வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஓப்பனுக்கும் ஹையுக்கும் லோவுக்கும் சமநிலை வாய்ப்பாக முடியலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் அந்த 9:15 10 மணிக்குள்ளே எந்த மாதிரி அமைப்பு அமைகிறது அப்படிங்கிறதை சற்று உற்று கவனிங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்றைய தினம் வந்துட்டு இண்டெக்ஸ் மேட்சிங்கை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த இண்டெக்ஸ் மேட்சிங்கை வந்துட்டு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு நான் பார்த்தேன். நீங்கள் கொஞ்சம் உற்று கவனித்தால் தெரியும், பேங்க் நிஃப்டிக்குள்ளே இருக்கிற நிறுவனங்கள் நிஃப்டிக்குள்ளேயும் இருக்குது. இது ரெண்டு வேற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கிடையாது.
நிஃப்டிக்குள்ள பேங்க் நிஃப்டி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுலேயும் ஒரு ஹெவி வெயிட்டேஜ் நிறுவனங்கள் பேங்க் நிஃப்டியோடது இருக்குது. அப்போ பேங்க் நிஃப்டி வந்துட்டு இப்போ நிஃப்டி வந்து 152 புள்ளிகள் ஏற்றம், பேங்க் நிஃப்டி வந்து 88. இதே பேங்க் நிஃப்டி வந்து ஒரு 400 புள்ளிகள் வீழ்ச்சி அடைஞ்சிருந்ததுன்னா நிஃப்டி 152 புள்ளிகள் இருந்திருக்காது. ஏன்னா இதில் வேறு செக்டாரும் இருந்ததுனால தான் இது ஏற்றம் இருந்திருக்கு. அப்போ இது ஒரு 50 புள்ளிகள் ஏற்றம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கும். அப்போது இதனுடைய தாக்கம் இப்போ நிஃப்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செக்டார்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும். நிஃப்டிக்குள்ளே என்னென்ன செக்டார்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் இருக்குது, ஆட்டோ இருக்குது, ஃபினான்ஸ் இருக்குது, எஃப்எம்சிஜி, ஐடி, மெட்டல், ஃபார்மாட்டு இத்தனை செக்டாரோட ஸ்டாக்ஸும் நிஃப்டிக்குள்ளே இருக்குது. அப்போது ஒவ்வொரு செக்டாரோட பாதிப்பு நிஃப்டியை வந்து கண்டிப்பாக தாக்கம் அடைய செய்யும். அப்போது இந்த மேட்சிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க், IT sector அதுவும் ஒரு பெரிய தாக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் உற்று பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதாவது எதுவுமே நம்ம வந்து புறம் தள்ளி செல்லக்கூடாது. நம்மளுக்கு தேவையான விஷயத்தை எடுத்து சந்தையை பார்க்க நம்மளுக்கு தெரியணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. நிஃப்டியோட அட்டவணை பார்த்துருப்பீங்க, மல்டிபிள் ஹெட்ஜ் அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் இன்னைக்கு அப்படியே தொடரணும். அப்படி தொடராமல் ஸ்ட்ரேடல் அந்த மாதிரி ஏதாச்சும் அமைஞ்சதுன்னா சந்தை அந்த இடத்துல வந்து சைடு வேவாக மாறிடும். அந்த இடத்துல ஆப்ஷன் பை இருக்குண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். சற்று உற்று கவனித்து பாருங்கள். இன்னைக்கு ஃபின் நிஃப்டியோட கான்ட்ராக்ட் க்ளோசிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 21,600 கால் புட், இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். 21,600 கால் புட்டை கொடுத்துட்டாங்க, ஸ்ட்ரேடலாக கொடுத்துட்டாங்க. அப்போ 21,600 தான் போட்டியாளர், ஃபர்ஸ்ட் போட்டியாளர். 21,600, 600 காலுடைய க்ளோசிங் 62. அப்போ 21,662. புட்டோடது 57. அப்போ 21,540. ரெண்டு பேர்த்தோட ஹை 600 கால் 111 ரூபாய். அப்போ 21,711. இவங்க 21,480. இந்த ரெண்டு பிரீமியத்தையும் சேர்த்தனால் 60 50 110, ஒரு 120 பிரீமியம் நம்மளுக்கு வருது. அப்போ 21,720 21,480 மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதனை கடக்கும் பொழுது ஏதேனும் ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து பயப்படக்கூடிய வாய்ப்பாக மாறுபடும். இதை நீங்கள் மையமாக வைத்து பார்க்கணும். நம்மளுக்கு இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தால் அதில் உங்களுக்கு இருக்கும். அது லைவில் நீங்கள் பார்க்கணும். இது வந்து இம்ப்ளைட் வால்ட்டி நம்மளுக்கு 15 குறைவாக தான் இருக்குது. அதனால் இம்ப்ளைட் வால்ட்டி குறைவாக இருக்கிறனால ஒரு மந்த நிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இது எடுத்ததுமே ஒரு 8, 6 அந்த மாதிரிலாம் இம்ப்ளைட் வால்ட்டி வந்துருச்சுன்னா ரொம்ப ரொம்ப மந்த நிலை. ஐடிஎம் ஆப்ஷன் மட்டும்தான் ஆக்ஷன் இருக்கும், ஓடிஎம் ஆப்ஷன் ஆக்ஷன் இருக்காது. ஒரு 15க்கு அதிகமாக இருக்கும்போது தான் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கட்டணமில்லா வகுப்பை நீங்கள் கலந்து கொள்ள விருப்பப்பட்டால் 9842610908 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. கண்டிப்பாக எங்களிடம் டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் என்ட்ரிச்சிலையோ இல்லை ஜிபுலியோ கணக்கு துவங்குபவர்களுக்கு மட்டும்தான் இந்த கட்டணமில்லா வகுப்பு இருக்கும் அப்படிங்கிறதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.